அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும் அதிகாரம் பசப்புறு பரவரல். kural எண் 1188. பசந்தாள் இவள் என்பது அல்லால் இவளை துறந்தார் அவர் என்பார் இல். இவள் பசலை நோய் வாய்ப்பட்டு விட்டாள் என்று ஊரார் சொல்கின்றனர். ஒருவர் கூட அவர் இவளை பிரிந்து விட்டார் என்று சொல்வதில்லை. People are saying that she is suffering from the disease of separation. None is saying as he had gone away. துழிப்பா, பசப்பால் இப்பெண் பாதித்தாள் ஊரின் கூற்று. அவன் பிரிந்தான் என்று சொல்வதற்கு இல்லை ஒரு ஆள். பசப்பால் இப்பெண் பாதித்தால் ஊரின் கூற்று, அவன் பிரிந்தான் என்று சொல்வதற்கு இல்லை ஒரு ஆள். கவிப்பேரரசு உரை. இவள் பசலையுற்றாள் என்று என்னையே எல்லோரும் குற்றம் சுமத்துகிறார்களே, இவளை விட்டு ஏன் பிரிந்தேகினார் என்று அவரை குற்றம் சாற்றுகிறவர்கள் யாரேனும் உண்டா? ஒருவரும் இலர். ஆங்கிலத்தில் சொல்லுவோம், there is a cause and effect அப்படின்னு. ஒரு காரணம் அதனுடைய பலன், ஒரு செயல் அதனுடைய பலன் அப்படி எடுத்துக்கலாம். அல்லது ஒரு செயலினுடைய காரணம், ஒரு காரணம் அதன் வடிவாக ஒரு செயல் அப்படி எடுத்துக்கலாம். முக்காவாசி நேரம் அந்த செயல் மட்டும்தான் வெளியில் தெரியும், அந்த காரணமும் நமக்கு தெரியாது. 41 பேர் மிதிப்பட்டு இறந்தார்கள் என்ற செயல் நம் கண்ணுக்கு தெரிகிறது. அதற்கான காரணம் ஆராயப்பட்டு அதை களைய வேண்டும் என்பது பெரும்பாலான மக்களினுடைய கண்களுக்கு தெரிவதில்லை. ஒரு சிலர் அதை ஆராய்கிறார்கள். அதுபோல் இங்கே தலைவி பசலை நோய் வாய்ப்பட்டு விட்டாள். அவள் மேனி மெலிகிறது, உடல் நிறம் பசும் பொன்னாக மாறுகிறது, அழகுபடுத்திக் கொள்ளவில்லை, உண்பதில்லை. இப்படி பசலை நோய் வாய்ப்பட்டு விட்டாள் என்று எல்லாருக்கும் தெரிகிறது. அதனால் எல்லாரும் இவளை குற்றம் சொல்கிறார்கள். என்ன சொல்கிறார்கள்?
புருஷன் போயிட்டான்னு எப்படி பாரு, இவ தோண்டு போயிட்டான். எங்க போயிட்டான் அவன்? இப்பதானே வெளிநாடு போயிருக்கான். எதுக்கு போயிருக்கான்? இவளுக்கு சம்பாரிச்சு கொண்டு வர்றதுக்கு வரும்போது ஒரு 10 பவுன்ல செயின் வாங்கிட்டு வர்றதுக்கு தானே போயிருக்கான். இவ பிள்ளைய படிக்கணுங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு தானே அவன் சம்பாதிக்க போயிருக்கான். அதுக்காக இவன் ஏன் இவ்வளவு வந்து ஃபீல் பண்ணி உடம்பெல்லாம் இழைச்சு போகணும் அப்படின்னு ஊரார் தூற்றுகிறார்கள். ஆனா அவன் பிரிஞ்சு போயிட்டான். கல்யாணம் பண்ணி குழந்தை பெத்து குடும்பம் நடத்திக்கிட்டு இருந்தோம். இப்ப திடீர்னு என்னை விட்டுட்டு அவன் போயிட்டான். இவ்வளவு மாதங்கள், இவ்வளவு ஆண்டுகள், இவ்வளவு வாரங்கள், இவ்வளவு நாட்கள், இவ்வளவு மணிகள் என்னோடு ஒன்றாக இருந்தவன் என்ன பிரிஞ்சு போயிட்டான் அப்படிங்கிற அந்த காரணத்தை பத்தி யாரும் பேச மாட்டேங்கிறாங்களே. அவன் மேல யாருமே தப்பே சொல்ல மாட்டேங்கிறாங்களே. அவன் ஒழுங்கா இங்கேயே ஏதாவது ஒரு கடகண்ணி வச்சு பிழைக்கலாமல்ல, எதுக்காக அங்க போய் ஒட்டகம் தேய்க்கணும், ஒட்டகம் ஓட்டணும் அப்படின்னு யாரும் பேச மாட்டேங்கிறாங்களே. என்னத்தானே எல்லாம் குற்றம் சொல்றாங்க அப்படின்னு தலைவி ஊர் மக்களை பார்த்து தனக்குள்ளே புலம்பிக் கொள்வதாக இந்த குறளை ஐயன் அற்புதமாக எழுதியிருக்கிறார். இதற்கு ஒரு பாடல். வாசலிலே உன் காலடி ஓசை கேட்டிருப்பேன், வந்தவுடன் உன் ஆசை முகத்தை பார்த்திருப்பேன். வாசலிலே உன் காலடி ஓசை கேட்டிருப்பேன், வந்தவுடன் உன் ஆசை முகத்தை பார்த்திருப்பேன். கண்ணில் நீரை காணாமல் கவலை ஏதும் கூறாமல் என்னை எண்ணி வாழாமல் உனக்கென நான் வாழ்வேன். எங்கே நீயோ நானும் அங்கே உன்னோடு என்று மனைவியினுடைய தலைவியினுடைய மனது அழுகிறது. என்னை எண்ணி நான் வாழவில்லை, என்னை எண்ணி வாழ்ந்திருந்தா இப்படி நான் வாழ்ந்திருப்பனா, இப்படி வாழ்ந்துகிட்டு இருப்பனா? உன்னை எண்ணி வாழ்கிறேன், உன் பிரிவை எண்ணி வாழ்கிறேன்னு சொல்லி தலைவி சொல்ற மாதிரியான ஒரு பாடல். அற்புதமான கண்ணதாசன் வரிகள். பசந்தாள் இவள் என்பது அல்லால் இவளை துறந்தார் அவர் என்பார் இல். நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷி நேத்ராலயா, விழி அகாடமி, சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு, கணதிபாளையம், நாளோடு நன்றி. Dr செல்வகுரல் யூடியூப் சேனல் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.